மேபி இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டா அது கவலையாக போயிடும். புடவை நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? கலர் ஓகேயா? பிடிச்சிருக்கு. அப்போ யார் புடவையெல்லாம் வாங்கி தர அளவுக்கு ரொம்ப பாசக்கார பைபிளில் வந்து அவங்க எப்போவுமே சிரிப்பை மட்டும்தான் பார்க்கணுமாம், உங்களை கண்கலங்க விடக்கூடாது என்று சொல்லி, உங்களை கவலைப்படவே விடக்கூடாதுன்னு சொல்லி. ஹாய், வணக்கம். ஓகே, மிக்கி கொடுத்துருங்க. ஹாய், வணக்கம். நாங்கள் வந்து Colombo surprise gift டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு விசேஷமான நாள்னு சொல்லி விசேஷமான ஒரு பர்சன் உங்களுக்காக விசேஷமான gift எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அப்படி என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு? பர்த்டேயா? இல்லையே, பர்த்டே எங்களுக்கு சொல்ல இல்லையே. இல்லையே, இந்த மாதம் கூடுதலாக யாருக்கு ஸ்பெஷலான மாதம் சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதம் இந்த மாதமே வந்து லவ்வர்ஸ் டேக்கு தானே ஸ்பெஷல் என்ன? அதுலேயும் இன்றைக்கு வந்து ரோஸ் டேயா? அப்போ பாருங்க, அவ்வளோ பூக்கொந்துலேயுமே ஒரே ஒரு ரோஸ் மட்டும் உங்களுக்காக ஸ்பெஷலாக இருக்குது. அப்போ இன்றைக்கு ரோஸ் டேன்னு சொல்லி தான் எங்களுக்கு கொடுத்து விட்டாங்க. உங்களோட பர்த்டேன்னு சொல்லலையே. ரோஸ் டேனாலும் பரவாயில்லையா? ஓகே, அப்போ யார் கொடுத்துருப்பாங்க? அப்போ ஐடியா இருக்கா?
ரோஸ் டேக்கு கொடுக்குற அளவுக்கு யாரும் இல்லை.
சீரியஸாவா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஓகே, இப்போ கூடுதலாக பாய் ஃப்ரெண்டோ இல்லாட்டி ஹஸ்பண்டோ அப்படிலாம் இல்லை. வெட்டிங் பண்ணிட்டீங்களா? ஓகே, அப்போ ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொன்னாலும் கூட உங்களோட ஒர்க் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இல்லாட்டி ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாராச்சும் கூட விஷ் பண்ணலாம்ல?
எங்கள் தம்பியா இருக்கலாம்.
தம்பி அவர் எங்கே இருக்கிறார்?
என் கூட தான் இருக்காரு.
ஆ ஓகே, இங்கே தான் ஒர்க் பண்ணுறாரா?
இங்கே இல்லை, அவர் பிஸ்னஸ் தனியாக பண்ணுவார்.
ஓகே, ஆனால் எங்களுக்கு அப்படி உங்களோட தம்பி என்று சொல்லி வேறே இல்லையே.
யாராக இருந்தாலும் பரவாயில்ல.
யாராக இருந்தாலும் பரவாயில்ல. சரி, அப்புறமா பர்த்டே விஷ் பண்ணி உங்களோட பர்த்டேக்காக விஷ் பண்ணி உங்களுக்கு. ஓகே, உங்களுக்கு சாக்லேட்ஸ் என்றால் ரொம்ப பிடிக்குமா? பிடிக்காதா? என்ன ரியாக்ஷனே மாறுது. பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்க வேண்டாம் சொல்லி கொடுத்து விட்டவங்க. அதனால் நீங்கள் சாக்லேட் பிடிக்குமா இல்லையா? பிடிக்காதா?
சாப்பிட மாட்டீங்க. பிடிக்கும், ஆனால் சாப்பிட மாட்டீங்க. சரி, இதை வேண்டிய பக்குவமாக அப்படியே ஞாபகார்த்தத்துக்கு வச்சு விட்ருங்க. சரியா? பழுதாகாமல் பிரிட்ஜிலையோ இல்லாட்டிக்கு எங்கேயாச்சும் கண்ணாடியால் மேலே வச்சு விட்ருங்க. மெமரிஸ்க்கு இருக்குன்னு தானே. இப்போ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குது. ஓகே, இது என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் மிக்கி தருவார். பார்த்தே கெஸ் பண்ணணும்.
இங்க பார்ப்போம். புடவையா?
இல்லை.
பிரேமா?
இல்லை. என்னவா இருக்கும்?
ஷல்வாரா?
ஷல்வார் இல்லை. அப்போ ட்ரெஸ்ஸாக இருக்குமென்ட்டு நினைக்கிறீங்க அப்படியா? சரி மிக்கி கொடுங்க பார்ப்போம்.
நன்றி.
ஓகே, ஃபைனலாக என்னவா இருக்கும்? மனதில் ஆள் மனதில் என்ன தோணுது?
ரொம்ப ரெடியா இருக்கேன். இல்லையா தப்பா?
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
அது இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு
அது நீங்கள் தான் கெஸ் பண்ணணும் யார் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாண்டு.
சர்ப்ரைஸ் கொடுத்து எனக்கு சர்ப்ரைஸ்
புடவை நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? கலர் ஓகேயா? பிடிச்சிருக்கு. அப்போ யார் புடவையெல்லாம் வாங்கி தர அளவுக்கு ரொம்ப பாசக்கார பைபிளில்
எங்க தம்பி தான்
தம்பி தானா? உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்?
ஒருத்தர்.
ஒருத்தர். ஓகே, அப்போ மோஸ்ட்லி அவராக மட்டும்தான் இருக்கும் அப்படியா? சரி, ஓகே, நம்ம அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோம். வேறு ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க? அப்பா அம்மா எல்லாரும் இருக்காங்களா?
அப்பா அம்மா
நீங்கள், தம்பி, அவ்வளோ பேரும் தான்.
அக்கா இருக்காங்க, கல்யாணம்.
ஓகே, ஒரு வேளை அக்கா ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ண வாய்ப்பு இருக்கா? கல்யாணம் முடிஞ்சு போன முடியாது ஏதாச்சும் அவங்களோட ஹஸ்பண்ட் வழியால் அப்படி மேபி இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டா அது கவலையாக போயிடும். சரி மிக்கி, அதை கேட்க கொடுத்துருங்க. ஓகே, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு ஒரு அழகான கேக் ஒன்றும் வந்திருக்குது. அதுலேயே கீழே ஒரு ஸ்மைலியும் இருக்குது பாருங்கள். எப்போவுமே உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் இப்போ எப்படி ஹாப்பியாக இருக்கிறீங்களோ அதே போல் எப்போவுமே ஹாப்பியாக சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கணுமாம். உங்களோட வந்து அவங்க எப்போவுமே சிரிப்பை மட்டும்தான் பார்க்கணுமாம், உங்களை கண்கலங்க விடக்கூடாது என்று சொல்லி, உங்களை கவலைப்படவே விடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்பெஷலாக இதெல்லாம் கொடுத்து அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு மிக்கி மவுஸ்ன்றாலும் பிடிக்குமாம்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணினவங்க. அப்போ அந்தளவுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சாண்டா
எங்க தம்பி தான்.
தம்பி தான். ஓகே, உங்களுக்கு அவரை எந்தளவுக்கு பிடிக்கும் சொல்லுங்கள்.
சொல்ல முடியாது
அப்போ பிடிக்காதா?
எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது.
ஓகே, ஆனால் ரொம்ப பிடிக்குமாண்ணே. சரி, ஓகே, அப்போ நம்ம கேக் கட் பண்ணிடுவோமா?
எல்லாத்தையும் வர சொல்லுங்க, ஹோல்சேல் எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
இப்போ ஜிஎம் கூப்பிடக்க வெராட்டிக்கு சம்பளத்தை பிடிச்சிருவாங்க.
வாங்க வாங்க வாங்க.
நீங்கள் வந்து முடியுங்க sir. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அக்கா, happy birthday to you.
மிக்கி சாப்பிட மாட்டார். ஓகே, இது வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்து விட்டது நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட தம்பி தான், சரியா? ஸோ அவருக்கு ஏதாவது ஸ்பெஷலாக சொல்லி விட்றாங்களா? Thank you very much. அவ்வளோதானா? அவ்வளோதான். ஓகே, ஹாப்பியா? ஓகே.